சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து முருகருக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியணும் அப்படின்றவங்களுக்கும், அதே போல் இருபத்தி ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வீடியோ கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் வந்து கொஞ்சம் வேலையாக இருந்ததால் என்னால் வீடியோ வந்து போட முடியல. நம்ம சேனலை புது முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா சொந்தங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்குவீங்க அப்படின்னு நானும் நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி செவ்வாய் ஓரையில் வெத்தலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சது தான் இந்த வீடியோ. இதில் வந்து முருகப்பெருமானுக்கு இருபத்தி ஒரு நாள் எப்படி விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள் தைப்பூச திருவிழா அப்படின்னு சொல்லலாம். இந்த தைப்பூசம் எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்னா, முருகர் வந்து நமக்கு ஞானப்பழம் கிடைக்கலே அப்படிங்கிற வருத்தத்தில் ஆண்டி கோலத்தில் போய் பழனி மலையில் அமர்ந்த கோலம்தான் இந்த ஆண்டி கோலம். அந்த நாளை தான் வந்து இந்த தைப்பூச திருநாளாக கொண்டாடுறோம். இந்த தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது வந்து பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்று சேர்ற நாள் தான் தைப்பூச திருநாள். இது வந்து நான் எப்படி நான் ஐயப்ப சாமிக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து வழி இது மலை மாலை போட்டுட்டு மலைக்கு போவாங்களோ, அதே போல் இந்த தைப்பூச நாளில் வந்து நிறைய பேர் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது வழக்கம். இது வரி விரதம் இருக்க முடியலையே அப்படின்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். உங்களால் முடியல, நாற்பத்தி எட்டு நாள் இருக்க முடியும் அப்படின்றவங்க கண்டிப்பாக விரதத்தை வந்து துவங்கியிருப்பீங்க. ஏன்னா டிசம்பர் இருபத்தாறாம் தேதி இருந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக தைப்பூசம் வந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வருது. அதுக்குள்ளே இருபத்தி எட்டு நாள் முடியும். இப்போ இருபத்தி ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு வந்து இருபத்தி ஒரு நாள் வருது. அன்னைக்கு வந்து விரதத்தை வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். இந்த விரதம் வந்து எதுக்கு இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், நம்ம எது தொழிலில் முன்னேற்றம் வேணும், வேலை வேணும், இப்படி குழந்தை வேணும், இப்படியே பல வேண்டுதலை வந்து நமக்குன்னு ஒரு வேண்டுதல் இருக்கும். அந்த வேண்டுதலை வச்சு இந்த இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிச்சுட்டு அன்னைக்கு வந்து உங்ககிட்ட வேல் இல்லைன்னா முருகருடைய சிலை இருந்தது அப்படின்னா அபிஷேகம் உங்களால் முடிஞ்ச அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. முருகர் படத்து படத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. முருகர் படத்துக்கு முன்னாடி இது ஸ்டார் கோலம் போட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை வந்து எழுதிட்டு அதுக்கப்புறமா வந்து வெத்தலை தீபம் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏற்றிக்கலாம். தினமும் வெத்தலை தீபம் வச்சு தான் வழிபாடு செய்யணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. அதே போல் ஆறு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது முருகருக்கு ரொம்பவே சிறந்தது. இல்லை ஆறு நெய் தீபம் ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி கூட நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். உங்களுடைய விருப்பம்தான் இது. அதே போல் ஒரு வேளை வந்து உபவாசமாக இருந்து வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்தது. இல்லை உடல் உடல் சூழ்நிலையால் வந்து உங்களால் முடியாது அப்படின்னாலும் மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு கர வந்து மு முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கலாம். அப்படி இருக்கும் நேரத்தில் வந்து ஒரு முறையை வந்து பூஜை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்தது. அந்த நேரத்தில் வந்து வ யார்கிட்டேயும் வந்து கோபமாக பேசக்கூடாது, அனாவசியமான வார்த்தைகளை வந்து பேசக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமானுடைய நினைவாகவே இருந்து நம்ம வந்து எப்பவுமே ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை வந்து உச்சரிச்சுட்டே இருக்கிறது ரொம்பவே சிறந்தது. பூஜை நேரங்களில் வந்து க உங்களால் முடிஞ்சது அப்படின்னா கந்த சஷ்டி, கந்தகுரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல் இப்படி உங்களுக்கு என்ன இது பாடல் வந்து படிக்க தெரியுமோ அது வந்து தினமும் வந்து படிக்கிறது ரொம்பவே சிறந்தது. வழிபாடு செய்யும்போது தினமும் ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செஞ்சது அப்படி சிறந்தது. அப்படி இல்லைனாலும் வெத்தலை பாக்கு பழம் வச்சுக்கலாம். பால் இருந்தது அப்படின்னாலும் ஒரு டம்ளர் வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் வந்து எதை நினச்சி இந்த இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கிறீங்களோ அந்த விரதம் வந்து நல்லபடியாக முடியணும், நல்லபடியாக நான் வந்து இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதல் நாள் முருகர் கோயிலுக்கு போயிட்டு ம இது மனசார முருகர்கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறமா விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். அது இப்படி இருபத்தி ஒரு நாளும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறந்தது. அதுவும் ஆறு நெய் தீபம் ச இது ஸ்டார் கோலம் போட்டு ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை எழுதிட்டு அது மேலே ஆறு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்தது. வெத்தலை தீபம் ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து அந்த ஆறு வெத்தலை தீபம் ஏற்றிக்கலாம். இல்லை என்னால் ஆறு தீபம் டெய்லி ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க குறைஞ்சது ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. இந்த விரதத்தை நம்ம கடைப்பிடிக்கும் போது தொடர்ந்து நம்மளால் வந்து இந்த விரதம் இருக்க முடியும் அப்படின்னா அதோடைய வந்து முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா நிறைய சோதனைகள் வந்து வரும், அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு வந்து ஒரு நன்மை நடக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து மூணு நாள் வந்து முருகருக்கு வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன், மூணாவது நாள்லேருந்து என்னால் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஏன் நானும் வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்தேன். அந்த விரதத்தில் வந்து முருகப்பெருமானுடைய அருள் இருந்ததால் மட்டும்தான் வந்து என்னால் ஒரு நாள் கூட ஸ்கிப் பண்ணாமல் என்னால் விரதத்தை தொடர்ந்து செய்ய முடிஞ்சது. இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க பார்த்து தான் வந்து நமக்கு வந்து நம் முதல்ல முருகர் வந்து நம்மளை சோதனை செய்வார். நம்மளை வந்து எந் எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டம் கொடுத்தாலும் இவங்க வந்து நம்மளை வந்து வழிபாடு செய்வாங்களா அப்படின்றது ஒரு சோதனை கொடுத்து தான் அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்லது வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதே போல் மனம் வந்து தளர விடக்கூடாது. நம் இருக்கிற நான் எனக்கு இது வேணும், நீ நடத்தி கொடு, இது இதுக்காக தான் நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்காம, எனக்கு யாருமே இல்லை முருகா, எனக்கு துணை நீ தான், நீ என்ன செய்வ எனக்கு தெரியாது, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, என்னை தீர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி அவர்கிட்ட நம்ம பிரச்சனையை ஒப்படைச்சிட்டு இந்த இருபத்தி ஒரு நாளும் வந்து நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக முருகருடைய அருளும் ஆசீர்வாதத்தாலும் நம்ம என்ன ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம வந்து இந்த விரதத்தை மேற்கொள்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். நேரம் காலம் அப்படிங்கிறது தாமதமானாலும் கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். இந்த தீப ஒளியை பாருங்கள். இந்த நான் இன்றைக்கி வெத்தலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சபோது இந்த ஒளியில் வந்து எனக்கு மயில் ரூபம் தெரிஞ்சது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த இதில் என்ன காட்சி தெரியுது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் நான் வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த ரெண்டு வாரமாக தான் வந்து இந்த மாதிரி தீப ஒளியில் வந்து முருகர் எனக்கு காட்சி கொடுத்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக நான் வைக்கிற வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. அனைவருக்கும் இந்த வருஷம் வந்து இன்றைக்கி கடைசி நாள். என் சொந்தங்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் அது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் எல்லாரும் எப்போதும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும் அப்படின்னு உங்களுக்காகவும் நான் மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி.